வணக்கம் நண்பர்களே. உங்களது வாழ்த்துகளோடும் விமர்சனங்களோடும் வழிகாட்டுதல்களோடும் இலக்கிய நெறி சிந்தனை இன்று 50வது நாளை எட்டி பிடித்திருக்கிறது. சில நண்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைய சிந்தனைக்கு எனது கவிதை ஒன்றையே பதிவு செய்கிறேன். தேடித்திரிகையில் என்ற நூலில் வெளிவந்து தமிழியலன் கவிதைகள் என்ற நூலில் மீண்டும் மறுபதிவு செய்யப்பட்ட கிறுக்கல்கள் என்ற கவிதை அது. வீட்டு குழந்தைகள் சுவர்களில் கிறுக்குவதை பற்றிய கவிதை கிறுக்கல்கள். சபிக்கப்பட்ட செங்கற்களால் நிரம்பியவை குழந்தைகளின் கிறுக்கல் இல்லாத வீட்டுச் சுவர்கள். பிஞ்சு விரல்கள் அஞ்சு கிடக்கும் இல்லங்களில் பிகாசோ மறுபடியும் புதைக்கப்படுகிறான். மறு வண்ணப்பூச்சுக்கான செலவு கணக்கில் மறையக்கூடும் புதிய டாவின்சியின் அறிவியல் கோடுகள். வண்ண தூரிகைகள் வாங்கப்படா வீடுகளில் தீண்ட மறுக்கிறோம் மைக்கேல் ஏஞ்சலாவை. வாடகை வீடு என மிரட்டப்பட்ட கரங்களிடையே மருண்டு மறைகிறான் இன்றைய வான்கோ. சுவர் மறுத்தாலும் தாள் கொடுத்தாவது கிறுக்க விடுங்கள், வெளிப்படட்டும் மனம், வெற்றியடையட்டும் திறன். சுவர் மறுத்தாலும் தாள் கொடுத்தாவது கிறுக்க விடுங்கள், வெளிப்படட்டும் மனம், வெற்றியடையட்டும் திறன், குறுக்கே நிற்காதீர்கள் கிறுக்கர்களே என்பது அந்த கவிதை. பொதுவாக சின்ன வயதில் குழந்தைகள் கிறுக்கத் தொடங்குகிற போதெல்லாம் அதில் உங்கள் கண்ணுக்கு அழகாக தெரிகிற ஓவியம் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைகளின் மனதில் இருக்கிற ஏதோ ஒரு படைப்பாற்றல் வெளிப்படுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே குழந்தைகளை சுவர்களில் கிறுக்க விடுங்கள் என்பது எனது அந்த கவிதையின் வேண்டுகோள். ஒருவேளை ஒரு வாடகை வீட்டிலே நீங்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்படி இருந்தாலும் கூட சுவர்களிலே நீங்கள் கிறுக்க விடலாம். ஏனென்றால் அந்த வீட்டிற்கான மறுவண்ண பூச்சுக்கு உங்களுக்கு 5000மோ 10,000மோ வாங்காமல் அந்த வீட்டு உரிமையாளர் அனுப்பிவிடப் போவதில்லை. எனவே அந்த குழந்தைகளின் படைப்பாற்றல் வளர்வதற்கு வாய்ப்பு கொடுங்கள். உங்களால் சுவர்களிலே வாய்ப்பு தருவதற்கு சூழ்நிலை இல்லை என்றால் தாள் கொடுத்தாவது கிறுக்க விடுங்கள். குழந்தைகளின் படைப்பாற்றல் வளரட்டும் என்ற வேண்டுகோளோடு அந்த கவிதை இவ்வாறு முடிந்திருக்கிறது. சுவர் மறுத்தாலும் தாள் கொடுத்தாவது கிறுக்க விடுங்கள், வெளிப்படட்டும் மனம், வெற்றியடையட்டும் திறன், குறுக்கே நிற்காதீர்கள் கிறுக்கர்களே.